இல்ல, இன்னொன்னு என்னன்னாங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா, ஒரு ஆய்வு பண்ணாதான் திராவிடம் இல்லையே. நான் ஆய்வு பண்றேன், திராவிடம் இல்ல, நான் அதை திராவிடம்னே சொல்ல முடியாது. நமக்கு இருக்கிற மன உறுத்துதல் என்னன்னா, ஆய்வுத்துறையில இருக்க எல்லாருக்குமே தெரியும் திராவிடம்னு ஒண்ணு ஆய்வுல கிடையாதுன்னு. எல்லாருக்குமே தெரியும். ஆய்வு பண்ணி கிடைக்காத ஒரு விஷயத்தை அந்த பேரால எப்படி சொல்ல முடியும்? அது வந்து ஒரு பெரிய சிக்கல். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆய்வு வெளில வர்றப்பயே அதை பதிப்பிக்கிற நிலைமையில யாராவது இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி இங்க தமிழ்ங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் திராவிடம்னு போட்டுருங்க. இது வந்துட்டு இதைத்தான் அண்ணாவும் சொன்னார். அதாவது நம்ம வந்துட்டு ராமசாமியின் பேச்சுல வந்துட்டு திருக்குறளின் கருத்துக்கள்னு சொல்லலாம், நியாயம். திருக்குறளில் ராமசாமியின் கருத்துக்கள்னு சொல்ல முடியுமா?
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க
அப்படின்னு சொல்றாங்களே, புத்தகம் வெளியிடுறாங்க. மானம் இருக்கிற அல்லது ஒரு தொழில் மேல நேர்மை இருக்கிற ஒரு மனுஷன் இதை பண்ண முடியுமா? நான் வந்து தமிழ் தேசியவாதிலாம் கேட்கல, மானம் இருக்கிறவங்க இதை பண்ண முடியுமா? ஆனா அதைத்தான் நீங்க தமிழ்நாட்டுல இருக்க பெரும்பாலான பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது பெரியார் பேசுறது, ஈவேரா பேசுவது திருக்குறளில் இருக்கிறது பாருங்கள் அப்படின்னு காட்டுறது.
அப்போ இது வந்துட்டு நம்மளால ஜீரணிச்சிக்கவே முடியாத ஒரு போக்கு. ஆனா அது வந்துட்டு ஒரு பெரிய உளவியல் சிக்கலும் இங்க இருக்கு. என்னன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இதை தான் பின்பற்றாங்கன்றப்போ நம்ம வந்து அதை மாத்தி சொல்றதா, அது ஒரு சிக்கல் இருக்கு. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு நூல் எழுதுறப்போ யார் பதிப்பிப்பாங்க, யார் படிப்பாங்கன்னு யோசிக்கிறோம் இல்லைங்களா? அப்போ இது வந்து இப்படி நம்ம எழுதுனா யாரும் பதிப்பிக்க மாட்டாங்க, இப்படி எழுதுனா விற்க முடியாது. இப்ப கூட நீங்க பாருங்க, சென்னை புத்தக கண்காட்சியில ஒரு புத்தகம், அதை வரவேற்புலயே வந்துட்டு படம் வச்சிருந்திருக்காங்க. என்ன புத்தகமா வேணாலும் இருக்கட்டும், இல்ல அது மேல நீங்க வந்துட்டு அட்டையெல்லாம் வச்சு மூடினீங்கன்னா தான் நாங்க வந்து அந்த விளம்பரத்தை விடுவோம்னு சொல்லி இன்னைக்கு ஒரு விளம்பரத்து மேல அட்டையெல்லாம் வச்சு ஒட்டி தான் சென்னை புத்தக கண்காட்சி தொடங்குது. இன்னொரு பதிப்பகம் கடந்த ஆண்டு வந்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு புத்தகத்தை அறிமுகப்படுத்தினாரு. அந்த பதிப்பகத்தோட புத்தகம், அந்த பதிப்பகத்தினுடைய கருத்து வந்து தமிழ் தேசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவங்களே சொல்றாங்க, கலைஞர் கருணாநிதி நகர்ல தான் நாங்க இயங்கிக்கிட்டு இருக்கோன்றாங்க. நிறைய திமுகவை சார்ந்தவர்கள் அங்கதான் புத்தகம் வாங்குறாங்க. ஆனா நூல்களும் அவங்க நிறைய வெளியிட்டு இருக்காங்க.
திமுக சார்ந்த நூல்களும் வந்து
ஆனா ஒரு நூல் வெளியீட்டுல அங்க வந்து விருந்தினர் பேசின கருத்து திராவிடத்துக்கு ஓப்பா இல்லைங்கிற காரணம் காட்டி இன்னைக்கு புத்தக கண்காட்சியில அவங்க பங்கேற்கலையே. அப்போ இவ்வளவு அழுத்தங்கள் வரும்ட்டு உளவியலா கட்டமைக்கிறாங்க. நம்ம ஒரு ஆய்வை எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழை தமிழ்னு எழுதுறோமே, இது எப்படி வெளில வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம இவ்வளவு பெருசுக்கு ஒரு ஆய்வை எழுதிட்டோம், கருமம் போயிட்டு போது தமிழை திராவிடம்னு எழுதுனா அது வெளில வந்துருமே, அப்படியாவது வெளில வந்துருமேன்ற ஒரு மனநிலையை இவர்கள் வந்து சமூகத்துல வந்து உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மனநிலை தான் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும். எழுதுற இப்போ எழுத்தாளர்கள்லாம் என்கிட்ட பேசிக்கிறப்ப சொல்லுவாங்க, வேற வழி இல்லை தம்பி, இப்படிதான் எழுதுறேன், இல்லாட்டி எனக்கு விருது கொடுக்க மாட்டாங்க, நான் 22 வருஷமா அந்த துறையில இருக்கிறேன், எனக்கு வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவாங்கன்ட்டு பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அந்த உளவியலை உருவாக்குறதுக்கு உங்க பண்ணக்கூடிய பயங்கரவாத செயல்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்கு.
ஒரு தமிழ் எழுத்தாளர், ஈழத்து எழுத்தாளர், ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நண்பராகிறார். நல்லா எழுதுறீங்க தம்பி, நல்லா இருக்குது, ரொம்ப அருமையா இருக்கு.